அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க.
அனைவருக்கும் அக்ரிடெக் சார்பாக வணக்கங்க.
இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ஒரு ஜாண்டியர் ஐம்பது முப்பத்தெட்டு டி டிராக்டர் தான்.
இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஜாண்டியர் ஐம்பது முப்பத்தெட்டு டி டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பது முப்பத்தெட்டு டி இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் எப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு முப்பத்தி எட்டு ஹெச்பி கேட்டுக்கிறீங்க. Power steering, dual clutch, oil பிரேக்குங்க. B D O உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி சிங்கிள் பிடிஓ தாங்க அவைலபிள் இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சக்கூடாதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில்ங்க. வண்டி உங்களுக்கு கிங் பின் புஷ்ஷு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. வண்டி எடுத்து வண்டி புக்கு பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குங்க. எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு கிர்பாஸ் தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல்ஸ் பண்ண நீங்கள் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்து ஜாண்டியர் ஐம்பது முப்பத்தி எட்டு ஓடுகின்ற அவர் பற்றி நமக்கு வந்து வெறும் த்ரீ தௌசண்ட் அவர் தாங்க ஓடி இருக்குது. ரொம்ப கம்மியான அவருங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோ தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக் கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.